ஆகத்து 17 அண்ணனோட பிறந்த நாள். அண்ணன் தம்பி போல பழகு அன்பு தலைவன் பிறந்த நாள்.
வணக்கம் என் உறவுகளே, நான் உங்கள் செரிப்பையன். இன்று ஆகத்து 2, ஆகத்து இரண்டாம் நாள். இன்னும் 15 நாட்களே உள்ளன தலைவர் எழுச்சி தமிழரின் பிறந்த நாள்.
ஆகத்து 17 அண்ணனோட பிறந்த நாள். அண்ணன் தம்பி போல பழகு அன்பு தலைவன் பிறந்த நாள்.
ஒவ்வொரு நாளும் ஆகத்து 1இலிருந்து ஆகத்து 17 வரை தலைவர் திருமா அவர்களின் பிறந்த நாளுக்காக
ஆகத்து 17 அண்ணனோட பிறந்த நாள். அண்ணன் தம்பி போல பழகு அன்பு தலைவன் பிறந்த நாள்.
ஒவ்வொரு நாளும் அவருடைய திருமாக்குரல் என்ற குரலை பதிவிட விரும்பிய ஆசை. அதனால் நேற்று ஆகத்து 1ஆம் நாள் பதிவிட்டேன். இன்று ஆகத்து 2ஆம் நாள் பதிவிடுகிறேன். ஆகத்து 17 வரை தலைவர் தொல் திருமாவளவர் அவர்களின் பிறந்த நாளுக்காக நானும் காத்து கொண்டிருக்கிறேன். நமக்காக உழைத்து கொண்டிருக்கும் தலைவரை நாம் பாராட்டியே ஆக வேண்டும்.
மீசைக்குள்ள சிரிக்கும் அழகு சிறுத்த தலைவன் பிறந்த நாள்.
மீண்டும் ஒரு அம்பேத்கர் அங்கனூரில் பிறந்த நாள்.
இன்று ஆகத்து 2ஆம் நாள் திருமாவின் குரல். அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம். நமது அறிவு ஆசான் தொல் திருமாவளவர் அவர்களின் பிறந்த நாள் ஆகத்து 17.
ஆகத்து 17 அண்ணனோட பிறந்த நாள். அண்ணன் தம்பி போல பழகு அன்பு தலைவன் பிறந்த நாள்.
இன்னும் இன்று ஆகத்து 2, இன்னும் 15 நாட்களே உள்ளன. தலைவர் தொல் திருமா அவர்களின் பிறந்த நாளை காத்திருக்கிறோம்.
ஆகத்து 17 அண்ணனோட பிறந்த நாள். அண்ணன் தம்பி போல பழகு அன்பு தலைவன் பிறந்த நாள்.
ஆகத்து மாதம் என்றாலே தமிழர் எழுச்சி மாதம், திருமா மாதம், சிறுத்தைகளின் மாதம், சிறுத்தைகளின் திருவிழா மாதம்.
மீசைக்குள்ள சிரிக்கும் அழகு சிறுத்த தலைவன் பிறந்த நாள்.
மீண்டும் ஒரு அம்பேத்கர் அங்கனூரில் பிறந்த நாள்.
நன்றி உறவுகளே.
தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும்.